ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நான் வந்து யூடியூப்க்கு வந்து ரொம்ப நியூ கம்மர் தான். ஓராண்டு தான் ஆகுது நாங்கள் வந்து யூடியூபுக்கு வந்து. நான் யூடியூபுக்கு வந்ததே வந்து ஒரு கேஸு வழக்கு தொடர்பான ஒரு அவேர்னஸை வந்து ஒரு சில சமூகத்துக்கு உணர்த்தணுங்கிறதுக்காக தான் நான் யூடியூபுக்கு வந்தேனே தவிர, மற்றபடி இந்த யூடியூப்பில் வந்து சேனல் வச்சுருக்கணும், அதில் சம்பாதிக்கணும், அதில் வளர்க்கணும், இதெல்லாம் என்னோடய கான்செப்ட்டு கிடையாதுங்க. ரெண்டாவது சரி வந்துட்டோம். அதுக்கப்புறம் ஒரு சில பேர் சொன்னாங்க, யூடியூப் சேனல் வச்சுருக்கியே சரி வீடியோ போடுன்னு சொன்னாங்க. குறைஞ்சது ஆறு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் என் சேனல் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா முதல் ஆறு மாதம் நான் எந்த வீடியோவும் போட்டுக்க மாட்டேன். வெறும் மூணு வீடியோவோட சரிங்க. ஆறு மாதம் கழித்து சில பேர் சொன்னாங்க. அதுக்கப்புறம் என் பூனைக்குட்டியோட ஆசை மே அவனோட ஆசை மேலே அவனை எடுத்த வீடியோங்களை நான் ஏற்றுனது உண்மை தான். அதுக்கப்புறம் என் பூனைக்குட்டி வீடியோஸு, அப்புறம் என் கதைகளெல்லாம் சொன்னேன், மனசுக்கு ரிலீஃப் கிடைக்கும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்தீங்க. மனசில் இருக்கிறத சொல்லக்குள்ள நிறைய சப்ஸ்கிரைபர்லாம் வந்தீங்கப்பா, அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதே சமயத்தில் நான் வந்து அந்த யாரோட வீடியோவும் திருடி போடணும், யாரோட வீடியோவும் எடுத்து போடணும், அந்த மாதிரி கண் இதை வந்து சிந்தனை வந்து எனக்கு கிடையாதுங்க. ஆனால் அந்த யூஸ் the சவுண்டுன்னு சொல்லிட்டு ஒரு சாப்டர் இருக்கு இல்லையா, அந்த சவுண்டில் இப்போ ஒரு அஞ்சாறு வீடியோஸ் வந்து எங்கள் பப்புவை வச்சு நான் போட்டேன். அப்போ போடக்குள்ள ஒரு கான்செப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிது. வெளியில் போனால் வெயில் அடிக்குது, ஃபோன் பார்த்தா கண்ணை வலிக்குது, அந்த மாதிரி வீடியோஸ் ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் வந்து நானே வந்து பேசி அந்த வீ சவுண்டில் நான் வந்து போட்டேன். ஆனால் அதுக்கு வந்து அந்த மியூசிக்குன்ற கட்டம் வந்து என்னோடய ஷார்ட்டுக்கு வரலப்பா என் யூ ஸ்டுடியோவில். அது என்ன குறைன்னு எனக்கு தெரியாதுங்க. அது நான் இனிமேல் தான் யார்ட்டையாவது காட்டி செய்யணும்னு இருந்தேன். ஆனால் யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா என்னான்னு தெரியல. நான் யாரோட மேட்ரை எடுத்து திருடி அந்த மாதிரி நான் திருடிலாம் போடலிங்க. ஒரு சில விஷயங்கள் எனக்கு பிடிச்சிருந்தா நான் அதை பற்றி போட்டிருந்துருக்கலாம். ஆனால் காலையில் வந்து ஒரு மெசேஜ் வந்துருந்தது, your channel is maybe banning அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் மெசேஜ் வந்துச்சு. அந்த மெசேஜ் ஆனால் சட்டுன்னு மறைஞ்சு போச்சுங்க. அதை திரும்பி எப்படி போய் பார்க்கணுன்னா எனக்கு தெரியல. ஆனால் அப்படி நான் யாரோடைய வீடியோவாவது எடுத்து போட்டிருந்தேன்னா தயவுசெய்து ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணுனீங்கன்னா தயவு செஞ்சு வந்து எனக்கு மன்னிச்சிடுங்க. அந்த எந்த வீடியோ நான் அப்படி போட்டிருக்கேங்கிறது எனக்கு சத்தியமாக யோசிக்க முடியல. நான் யோசித்து யோசிச்சு பார்க்குறேன் காலையிலேருந்து மணி பத்தாவது எனக்கு இன்ன வரைக்கும் நான் அப்படியே சிந்தனை கிடையாது. நான் யார் பொருளையும் எடுக்கணும்னு நினைக்க மாட்டேன். ஒரு ஆசையில் ஒரு கான்செப்டில் போட்டிருப்பேன். அப்படி ஏதாவது இருந்துச்சுன்னா என்னோடய சேனலில் ஏதாவது ஒரு வீடியோ எடுத்து கமெண்ட்டில் இந்த வீடியோவை டெலீட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் போடுங்க. நான் வந்து தயவு செஞ்சு கண்டிப்பாக நான் அந்த வீடியோவை டெலீட் பண்ணிடுறேன், சரிங்களா? எனக்கு வந்து என் சேனலு பேன் ஆகிறது அல்லது வந்து இது பண்ணுறது ஊஸ் ஆகிறது அதெல்லாம் வந்து எனக்கு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நான் வந்து ஏற்கனவே ரொம்ப மன கஷ்டம் இருக்கிறதால இது எனக்கு ஒரு பெரிய ஒரு தோல்வியாக தான் நான் கருதுகிறேன். அதனால தான் நான் இந்த வீடியோவை வந்து நான் போடுறேன். அப்படி யாரோடையாவது எடுத்து போட்டிருந்தேன்னா மன்னிச்சிடுங்க. இனிமேலுக்கு வந்து நான் யாரோட வீ நான் இன்றைக்கி முடிவு பண்ணிட்டேன், இனிமேலுக்கு நம்ம யாரோட இந்த ஒரு கான்செப்ட்டு இந்த யூஸ் the sound இதெல்லாம் அதிகம் பண்ணக்கூடாது. சில சினிமா பாடல்கள்லாம் பண்ணணுன்னா அதெல்லாம் நான் அந்த டெக்னிக் கற்றுக்கிட்டு தான் போடுவேன். இனிமேல் நான் போட மாட்டேன். அதனால் இப்படி யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு வருத்தமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து எங்கள் எங்களோட கண்டென்ட்டை இதை வந்து இது பண்ணுங்கன்னு சொல்லுங்கள். நான் தயவு செஞ்சு நான் அதை வந்து நான் கண்டிப்பாக வந்து டெலீட் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? அதனால் வந்து தயவு செஞ்சு எல்லோரும் மன்னிச்சிடுங்க. அப்படி ஏதாவது நான் தவறு செய்திருந்தால். ஒருவேளை என் சேனல் பேன் ஆகிடுச்சுன்னா கூட அப்போ நான் இந்த மன்னிப்பு கேட்க முடியாது இல்லையா? அதனால தான் நான் இப்போ கேட்டுக்கிறேன். ஓகேங்களா? நன்றிப்பா.